ஹாய் மக்களே, நம்ம எஸ்டேட்ல தான் படையப்பா யானை நிற்கி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த மரமே ஒரு பிரம்மாண்டமா இருக்குனே.
சாமி கோயிலை சுத்தம் பண்ணி கொடுத்தாருன்னு போடணும்னா.
இங்கேருந்து இந்த சைடா இந்த சைடா இப்படி கூடி போய் அது நம்மளோட தோட்டமா. இந்த சைடு உள்ள தோட்டத்துல எல்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக இந்த ஏரியாலேயே தான் நின்றுச்சு. இருந்து எல்லாரும் வாசல்ல வந்து நின்று பார்க்குறோம். யானை இங்கே நின்று, படையப்பா யானை இங்கே நின்று இந்த கொலை எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஹாய் மக்களே, நம்ம எஸ்டேட்ல தான் படையப்பா யானை நிற்கி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. பில்லு சாப்பிட்டுட்டு இருக்கு, அழகா இருக்கு. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. படையப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம வீடு அங்கே இருக்கா, அதுக்கு நேராக மேலே இங்கே தான் நிற்கிது படையப்பா யானை. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கே கோடி கண்ணு வேணும், அவ்வளோ அழகா இருக்கு. அது எங்களே பார்த்துட்டு இருக்கு. பில்லு சாப்பிட்றாரு, நல்லா ரசிச்சு ரசிச்சு பில்லு சாப்பிட்றாரு.
ஆகஸ்ட் 12 இன்னைக்கு உலக யானைகள் தினம். எனக்கு பர்சனலாகவே யானை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்கள் வாழக்கூடிய பகுதியில் எங்களை சுற்றி ஏகப்பட்ட யானைகள் இருக்குது. அதனாலேயே இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். யானைகளினுடைய பற்கள் அப்படிங்கிறது அது பிறந்து 2 வயசுலேயே அதுக்கு வளர ஆரம்பிச்சிருமாங்க. யானைகளுடைய தும்பிக்கை 8 லிட்டர் தண்ணி வரைக்கும் எடுக்கிற திறன் அந்த தும்பிக்கைக்கு இருக்குதாங்க. யானையோடைய கர்ப்ப காலம் அப்படிங்கிறது 22 மாசமாங்க. அது வயிற்றுல அந்த குட்டியை சுமந்து அது பெத்தெடுக்கிறதுக்கு அதுக்கு 22 மாசம் ஆகுதான். யானை குட்டி போட்ட உடனே அந்த குட்டி பிறந்த 20 நிமிஷத்துலேயே எந்திரிச்சு நின்றுமா, 1 மணி நேரத்துக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிருமாங்க. அப்புறம் யானைக்கு பிடிக்காத ஒரு உயிரினம் அப்படின்னா தேனீக்கலாங்க. யானைகள் டெய்லி அவங்க சாப்பிடக்கூடிய உணவினுடைய எடை பார்த்தீங்கன்னா 150 கிலோ வரைக்கும் உண்டான உணவை வந்து சாப்பிடுமா. யானைகளினுடைய சராசரி வாழ்நாள் அப்படிங்கிறது 60லேருந்து 70 ஆண்டுகள் வரைக்கும் வாழுமாங்க. யானையுடைய அறிவுத்திறன் அப்படிங்கிறது அது பயங்கர புத்திசாலிங்க. அதுவும் இல்லாமல் அதுக்கு ஞாபக சக்தி அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். உலகத்திலேயே சுமார் 4,15,000 காட்டு யானைகள் மட்டும்தான் மீதம் இருக்கிறதா ஒரு சர்வே வந்து சொல்லப்படுது. எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஓஸ் கொம்பன் சொல்லிட்டு ஒரு யானை இருக்கும். அதுக்கப்புறம் ஃபேமிலியாக யானைகள் நிறையா இருக்குங்க. 4 பெரிய யானை, 2 குட்டி யானை, அது ஒரு குரூப் இருக்குது. அப்புறம் 3 யானை தனியாக வரும், அது ஒரு குரூப்பு. இந்த மாதிரி ஏகப்பட்ட யானைகள் வந்து இருக்குது. எனக்கு பர்சனலாகவே இந்த படையப்பா யானை அப்படின்னாலே ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. அது வந்து நீங்கள் நான் லாஸ்ட்டாக ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், படையப்பா கூட எடுத்த வீடியோவை. அதில் வந்து அக்கா அதை பார்த்தா உங்களுக்கு பயம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. விலங்குகள் வந்து எப்போதுமே நம்மளை தாக்காதுங்க. நாம் அவங்க கிட்ட நெருங்கும் போது நம்ம அவங்கள ஏதோ பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சி பயத்தில் தான் அவங்க வந்து நம்மளை தாக்குறாங்க. எனக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை சொல்கிறேன். நம்ம வீட்டுக்கு நம்ம வீடியோஸ் வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம வீடு எங்கே இருக்குது, நம்ம வீட்டுக்கு முன்னாடி நம்ம கார் எங்கே இருக்குது அப்படிங்கிறது.
இது நம்மளோட வீடு. நம்ம வீட்டுக்கு நேராக ஆப்போசிட்டில் தான் கார் நிற்கிது. நம்ம கார் இங்கே இருக்குதா, நம்ம வீடு அங்கே இருக்குதா. நம்ம காருக்கு பின்னாடி தான் படையப்பா யானை வந்து நின்றுச்சு. நைட்டு 10 to 10:30 மணி இருக்கும். கரெக்டாக இங்கே தாங்க நின்றுச்சு. இதுக்கு மேலே எனக்கு உயரத்தில் ஏற முடியாது, கீழே வந்துடுவேன். இதுக்கு நேராக அப்போ இந்த தோட்டத்தில் வந்து நிறைய விவசாயம் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கரெக்டாக இங்கே தான் நின்றுட்டு இருந்துச்சு. இங்கே நின்றுட்டு இருந்துச்சு. இந்த கம்பு இது பக்கத்தில் தான் நின்றுச்சு. நம்ம கார் இங்கே இருக்குது. ஆனால் இந்த படையப்பா யானை ஒரு அரை மணி நேரம் பக்கம் இங்கே தான் நின்றுருக்கோம். நம்ம காரை எதுவுமே செய்யலைங்க. இந்த மாதிரி நம்ம ஷெட் எல்லாமே அடிச்சிருக்கோம். நம்ம வீடு அங்கே இருக்கா, இங்கே தான் நின்றுட்டு இருந்துச்சு பாருங்கள். ஒன்றுமே செய்யலை. நான் அந்த வாசலில் தான் நின்றுட்டு இருந்தேன். வாசலில் நின்று கதவை திறந்து பார்க்குறேன். எனக்கு அந்த ஸ்ட்ரீட் லைட் இருக்கா, அந்த ஸ்ட்ரீட் லைட் வழியாக எனக்கு யானை நின்னது நல்லா தெரிஞ்சிச்சு. அது செம்பட்டை கலரில் வந்து தெரிஞ்சிச்சு. அப்போது நான் அங்கே நின்றுட்டு ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு இருந்தேன். வீட்டிலேருந்து எல்லோரும் வந்துட்டு வீட்டுக்குள்ளே இருந்து எல்லோரும் வாசலில் வந்து நின்று பார்க்குறோம். யானை இங்கே நின்று, படையப்பா யானை இங்கே நின்று இந்த கொலை எல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நம்ம வண்டியை எதுவுமே பண்ணலைங்க. ரொம்ப நேரம் இங்கே தான் நின்றுச்சு. அதுக்கப்புறம் இங்கேருந்து இந்த சைடாக, இங்கேருந்து இந்த சைடாக உங்களுக்கு காமிக்கிற மாதிரி இந்த சைடாக இப்படி கூடி போய் அது நம்மளோட தோட்டம். மரம் தெரியுதா? முனியாண்டி சாமி மரம். அது நம்மளோட தோட்டம். இந்த சைடு உள்ள தோட்டத்துல எல்லாம் சாப்பிட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக இந்த ஏரியாலேயே தான் நின்றுச்சு. அந்த அளவுக்கு அமைதியாக நின்று சாப்பிட்டுட்டு பொறுமையாக போச்சு பாருங்கள். எனக்கு அதுலேருந்தே எனக்கு படையப்பா யானையை ரொம்ப பிடிக்கும். அதோட கேரக்டரை வந்து நான் அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். நாம் அவங்கள தொல்லை பண்ணாதான் அவங்க நம்மளை தொல்லை பண்ணுவாங்க. மற்றபடி எந்த விலங்குகளுமே நம்மளை வந்து தொல்லை பண்ணுறது கிடையாது.
இந்த மரமே ஒரு பிரம்மாண்டமா இருக்குனே. தூரத்துல நின்று பாக்கிறத விட கிட்ட வந்து நின்று பார்த்து இப்படி பாருங்க, அண்ணாந்து பாருங்க, இருக்குது.
சாமி கோயிலை சுத்தம் பண்ணி கொடுத்தாருன்னு போடணும்னா.
ஆ.
ஐயோ சாமி, படபடான்னு பயங்காட்டுறாங்க ஐயா.
இப்ப தேன் கூடு எங்கன இருக்கு?
ஏன் கூட அந்த அங்கே
எங்க?
இது இல்லை, மேலே உள்ள போய் பக்காலாங்க பொறுத்துங்க.
காற்று வேற ஒரு பக்கம். ஸோ மக்களை, இன்னைக்கு ஆகஸ்ட் 12 உலக யானைகள் தினம். முடிஞ்ச வரைக்கும் யானைகளை, காட்டில் வாழக்கூடிய விலங்குகளை நாம் பாதுகாப்பு பண்ணுவோம். அவங்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்காத அளவில் நம்மளோட லைஃப்பை நம்ம கொண்டு போவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே thank you.